வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonam த்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் ஒரு first floor 1 bedroom hall kitchen வாடகைக்கு வந்திருக்குங்க. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. நீங்கள் பார்த்துட்டு இருக்க கீழே ஏரியா 2 வீலர் பார்க்கிங். இந்த ஏரியாவில் நீங்கள் 2 வீலர் பார்க் பண்ணிக்கலாம். நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் எல்லாம் பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஜென்யூனான ஃபேமிலியாக பார்க்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகே. ஆனால் ஜென்யூனான ஃபேமிலியாக பார்க்குறாங்க. மோஸ்ட்லி ஜாப் கேட்டகரியாக பார்க்குறாங்க. மந்த்லி மந்த்லி கரெக்டாக 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே இது வாடகை கொடுக்கக்கூடிய ஆளாக பார்க்குறாங்க. ஏன்னா ஸ்ரீநகர் காலனி மெயினான ஏரியா. பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது, பக்கத்துலேயே சர்ச் இருக்குது, பக்கத்துலேயே கோயில் நிறையா இருக்குங்க. இந்த வீடு எதுக்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த ஸ்ரீநகர் காலனி சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிவாசல்லேருந்து எல்லாமே பக்கம். kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்டெப்பெல்லாம் நல்லா கம்மியான ஸ்டெப்பு, மாடிக்கு வந்து பீரோலாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து இந்த ஏரியா சர்வீஸ் ஏரியா. அந்த சர்வீஸ் ஏரியாவில் செப்பல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். செப்பல் ஸ்டாண்ட் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இந்த வந்து ஹால் வந்து நல்லா பெருசாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சு. ரெடி டு ஆக்குபைடு, உடனே குடி வந்துக்கலாம். உங்களுக்கு லைட்ஸு என்னென்ன இருக்கோ இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் போட்டு கொடுத்துருவாங்க. செகண்ட் டைம் வந்து போகும்போது எப்படி கொடுத்தாங்களோ அதேமாரி போட்டுக்கணும். ஹால் நல்லா வந்து வென்டிலேஷனாக நல்லா டே டயத்தில் லைட்டிங்காக இருக்குது. நீங்கள் அந்த சைட்லேருந்து எடுக்கிறேன். டே டயத்தில் வந்து நல்லா லைட்டிங்காக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஹால் வந்து மாசாக பெருசாக இருக்குது. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகே, ஜென்யூனான ஃபேமிலியாக கேட்குறாங்க. ஹாலில் வென்டிலேஷனுக்கு வந்து உங்களுக்கு ஜன்னல் வந்துடுது. ஹால் நல்லா மாசாக பெருசாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரூம். இந்த ஹாலில் டைனிங் டேபிளும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் ஹாலாக ஒரு பார்ட்டாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பார்ட்டு வந்து நீங்கள் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்குது. இடையில வேணால் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். இந்த ஏரியா வந்து உங்களுக்கு பெட்ரூம்ங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாபு, செல்ஃபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஜாமான் வைக்கக்குள்ள நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் அதிகமாக இருக்குது. இங்கே செல்ஃப் இருக்குது. ஸ்லாபு வந்து உங்களுக்கு இதில் வந்துடுங்க. கிச்சன் ஏரியாவில் ஸ்லாப் இருக்குது. மெயினான ஏரியா kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அதில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இதில் வந்து 2 விண்டோ வந்துடுது பெட்ரூமில். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸிங் வந்து வெஸ்ட்டு, மேற்கு பார்த்த வீடுங்க. மேற்கு பார்த்த வீடு. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அதில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. பெட்ரூம் நல்லா பெருசு. ஹாலும் அதுமாரி நல்லா பெருசாக. ஹாலில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். ஸ்க்ரீன் போட்டு ஒன்று டைனிங் ஹாலாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இதான் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு தனியாக வந்துடுது. ஹேண்ட் வாஷும் வந்துடுது.
இதில் கிச்சன் ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா செல்ஃபு, ஸ்லாபு எல்லாம் கொடுத்துருக்காங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. Drinking water, clear water. Srinagar காலனியில் உள்ள வாட்டர் உங்களுக்கே தெரியும், ட்ரிங்கிங் வாட்டர் கிளியரு. அது இல்லாமல் எக்ஸஸ் ஃபேன் கொடுத்துருக்காங்க. மேலே செல்ஃபு, ஸ்லாபு ரெண்டும் அவைலபிளாக இருக்குது. செல்ஃபு நிறையா இருக்குது, ஸ்லாபு நிறையா இருக்குது. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது கிச்சனு. அடுத்தது பார்த்திங்கன்னா டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட். இந்த வீட்டுக்கு காமன் டாய்லெட், காமன் பாத்ரூம், அதனால் ரெண்டுன்னு போட்டிருப்பேன். வாட்டர் கிளியர் வாட்டர், நீங்கள் வேணால் பார்க்கலாம். தண்ணி வந்து ஒயிட் வாட்ரு, கிளியர் வாட்ரு. ஏகப்பட்ட இடத்துல உங்களுக்கே தெரியும் எல்லா வாட்டர்லாம் வந்துட்டுருக்கு. இந்த ஏரியாவில் பொறுத்தவரையும் clear water. Common toilet, bathroom தனி, டாய்லெட் தனி. இந்த சர்வீஸ் ஏரியாவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் வென்டிலேஷனுக்கு ஜன்னல் வந்துடுது. உங்களுக்கு வீட்டில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ஜன்னலுக்குள்ளே வந்துருங்க. அதனால் நல்ல வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளோர் வந்து பழைய காலத்து மார்பிள் ஃப்ளோரு, சூப்பர் டைல், பழைய காலத்து டைலு. அதனால் கூலிங்காகவே இருக்குது. நான் இந்த ஏரியாவில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன். வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான், இந்தியன் டாய்லெட் கிடையாது. வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்றும் பாத்ரூம் ஒன்றும் தனியாக வந்துடுதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்றும் பாத்ரூம் ஒன்றும் வந்துடுது, அட்டாச்சு கிடையாது. ஒரே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சனு, நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. இதில் வந்து வாட்டருக்கு எல்லாமே சேர்த்து தான் இன்க்ளூடு 8000 ரெண்ட்டு சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, அதோட டீட்டெயில் எல்லாம் சொல்கிறேன். வீடு அருமையான வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. ஸ்ரீநகர் காலனி ஏரியானாலே உங்களுக்கே தெரியும், வீடு கிடைக்கிறது மிகவும் கடினம், ஒரு விஐபி ஏரியா. நேரில் வாங்க, இது நல்ல ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் முடிச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த ஏரியாவிலேருந்து ஸ்கூல்லாம் உங்களுக்கு ரொம்ப பக்கம். எல்லா ஸ்கூல் வேனும் வந்துடுதுங்க. கார்த்தி வித்யாலயா, நேஷ்னல் வித்யாலயா, மகரிஷி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் ஜிகே, எல்லா ஸ்கூல் வேனும் இங்கே அசஸ் இருக்குது. தாமரை இன்க்ளூட் தாமரை ஆல்சோ. அதுமாரி சாஸ்திரா காலேஜ் பஸ்ஸுலேருந்து எல்லாமே வந்துடுது. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். இந்த மாடி வந்து open terrace area, open terrace, floor எல்லாமே சூப்பராக இது பண்ணியிருக்காங்க, வெதரிங் கோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு மேலேயும் வந்து கொடி கட்டக்கொள்ள எல்லாமே பயனாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும்னு கேட்டால் இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் பக்கத்துலேயே பள்ளிவாசல் இருக்குது, அருமையான ஏரியா. பக்கத்துலேயே சர்ச் இருக்குது, பக்கத்துலேயே கோயில் இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. பஸ் ஸ்டாண்ட்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸு, மீன் மார்க்கெட்டு பக்கம். அதேமாரி உங்களுக்கு எல்லாமே அசஸ் ரொம்ப பக்கமான உள்ள access area. Area safe and secure area. நீ main safe and secure அதை சொல்லிடணும். டீசெண்டான ஏரியா. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நிறையா வீடு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம்.
மறக்காம.
டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, சொல்லுங்க.
வணக்கம். என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன்.
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன். You have to support this program and channel this very like.